Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாம் தேதிக்கானதான், ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக என்ற அடிப்படையில நாம வந்து நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போறோம். இதுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வினாக்கள் இருக்கு. இரண்டாம் தேதி நடந்த நடப்பு நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து கொடுத்துருக்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல நடுவுல பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாம் தேதியில நடந்த ஒரு சில வினாக்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கிறோம். அது எது அப்படிங்கிறத நீங்க கரெக்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கிறத நீங்களே வந்து அனலைஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன படிக்கிறோம், என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு முதல் நல்லா தெரியணும். அதுக்காக தான் எத்தனாவது கொஸ்டின் நீங்க ஏற்கனவே பார்த்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒன்னாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு எதுங்கிறத பார்த்துட்டு அந்த கொஸ்டின் நம்பரை போட்டு விடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இந்தியாவின் ஜிஎஸ்டி வசூல் ஒன்னு புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் கோடியாக பதிவாகியுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட எத்தனை சதவீத வளர்ச்சி ஆகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இந்தியாவின் ஜிஎஸ்டி வசூல் ஒன்னு புள்ளி எழுபத்தைந்து லட்சம் கோடியாக பதிவாகியுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட எத்தனை சதவீத வளர்ச்சியாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு சதவிகிதம். இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் வழித்தடம் எந்த இரு மாநிலங்களை இணைக்கிறது? இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் வழித்தடம் எந்த இரு மாநிலங்களை இணைக்கிறது? மகாராஷ்டிரா, குஜராத். இந்தியாவிலேயே முதன் முதலில் பெர்ஷியன் மொழியில் மத்துல் அக்பர் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் யார்? மத்துல் அக்பர் என்ற பத்திரிகையை இந்தியாவிலேயே முதல் முதலா பெர்ஷியன் மொழியில மத் உல் அக்பர் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் மொத்தம் உள்ள பதினாறு பெட்டிகளில் ஃபர்ஸ்ட் ஏசி வசதி கொண்ட பெட்டிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் மொத்தம் உள்ள பதினாறு பெட்டிகளில் ஃபர்ஸ்ட் ஏசி வசதி கொண்ட பெட்டிகள் ஒன்றுதான். இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டில் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டது? இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டில் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. கோவா மாநிலத்தின் மாநில விலங்கு எது? கோவா மாநிலத்தின் மாநில விலங்கு இந்திய காட்டெருமை. அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் போட்டியிட உள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் யார்? அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் போட்டியிட உள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் சோக்ரான் மம்தானி. அடுத்து, வந்தே பாரத் ரயில்கள் எந்த வகையை சேர்ந்தவை என்று இந்திய ரயில்வே குறிப்பிடுகிறது? வந்தே பாரத் ரயில்கள் எந்த வகையை சேர்ந்தவை என்று இந்திய ரயில்வே குறிப்பிடுகிறது அப்படின்னா நடுத்தர அதிவேக ரயில். நடுத்தர அதிவேக ரயில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹாக்கி மகளிர் ஆசிய கோப்பையில் இந்திய அணி வென்ற பதக்கம் எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹாக்கி மகளிர் ஆசிய கோப்பையில் இந்திய அணி வென்ற பதக்கம் வெள்ளி. இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான புலிகள் உயிரிழந்துள்ள புலிகள் மாநிலம் எது? இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான புலிகள் உயிரிழந்துள்ள புலிகள் மாநிலம் எது? புலிகள் மாநிலம் மத்திய பிரதேசம். புலிகள் மாநிலம் மத்திய பிரதேசம். புல்லட் ரயில் திட்டத்திற்கு எண்பத்தி ஒரு சதவிகித நிதி உதவி எண்பத்தி எட்டாயிரம் கோடி வழங்கும் ஜப்பான் நாட்டு நிறுவனம் எது? புல்லட் ரயில் திட்டத்திற்கு எண்பத்தி ஒரு சதவீத நிதி உதவி வழங்கும் ஜப்பான் நாட்டு நிறுவனம் எது? ஜிக்ஸா. கோவா மாநிலத்தின் மாநில பறவை எது? மாநில விலங்கு என்ன பார்த்தோம்? காட்டெருமை. அப்ப மாநில பறவை பார்த்தீங்க அப்படின்னா செந்தொண்டை புல்புல். செந்தொண்டை புல்புல் அதான் மாநில பறவை. உலக உள்முக சிந்தனையாளர் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி ரெண்டு. அப்போ இந்த பறவை ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவாவின் மாநில பறவை செந்தொண்டை புல்புல், மாநில விலங்கு காட்டெருமை. உலக உள்முக சிந்தனையாளர் தினம் ஜனவரி ரெண்டு. இந்திய விமானப்படையின் தற்போதைய துணை தளபதி யார்? இந்திய விமானப்படையின் தற்போதைய துணை தளபதி அசுதோஸ் தீட்சித். அசுதோஸ் தீட்சித். நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டம் தமிழ்நாட்டில் எப்போது தொடங்கப்பட்டது? நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டம் தமிழ்நாட்டில் எப்போது தொடங்கப்பட்டது? ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இசைத்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சங்கீத கலாநிதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? இசைத்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சங்கீத கலாநிதி விருது ஆர் கே ஸ்ரீராம்குமாருக்கு வழங்கப்பட்டிருக்கு. வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் ஹவுரா டு கவுஹாத்தி சோதனை ஓட்டத்தின் போது எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டது? எத்தனை கிலோமீட்டர்னா நூத்தி எண்பது கிலோமீட்டர். இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கோவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முழு மாநில அந்தஸ்து பெற்றது? எப்பவுமே இந்த சட்ட திருத்தம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால பாத்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கோவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முழு மாநில அந்தஸ்து பெற்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். இந்திய ரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டல்லௌசி பிரபு. ஏன்னா இந்தியாவின் முதல் ரயில்வே போக்குவரத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் பதினாறு அன்னைக்கு மும்பை முதல் மும்பை முதல் தானே வரை முப்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு தொடங்கப்பட்டது. இதற்கு அடித்தளமிட்டவர் தான் இந்த டல்லௌசி பிரபு. இவர் வந்து ரயில்வே மட்டும் இல்லாம நவீன அஞ்சல் முறை மற்றும் தந்தி முறை ஆகியவற்றை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதனால இவரு நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படுகிறார். அப்போ டல்லௌசி பிரபு குறித்த இந்த தகவலும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்தியாவின் முதல் ரயில்வே போக்குவரத்தை இவர் தான் கொண்டு வந்திருக்காரு. முப்பத்தி நாலு கிலோமீட்டர் எந்த வருஷம் தொடங்கினாங்கன்னு கேட்பாங்க. ஆஹ் ரயில்வே துறைக்கு அடித்தளமிட்டவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நவீன அஞ்சல் முறையின் தந்தை யாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நவீன இந்தியாவின் சிற்பி யாரு அப்படின்னாலும் டல்லௌசி பிரபு தான். இங்க என்ன கேட்டிருக்காங்க? ரயில்வேயின் தந்தை, இந்திய ரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டல்லௌசி பிரபு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சவுதி அரேபியாவில் எத்தனை மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சவுதி அரேபியாவில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. நம்ம நாட்டுல மரண தண்டனையே கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப ரேரு. அடுத்து இருபத்தி ஒண்ணு, ஏன்னா மரண தண்டனையே விதிச்சாலும் அவங்கள வந்து ஆஹ் அந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுல தான் நாம இருக்கோம். ஆனா சவுதி அரேபியால முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பேத்துக்கு மரண தண்டனை ஒரு வருஷத்துல கொடுத்திருக்காங்க. ஆம்பிவர்ட் என்பது எந்த இரு குணங்களை கொண்டவர்களை குறிக்கும்? ஆம்பிவர்ட் என்பது எந்த இரு குணங்களை கொண்டவர்களை குறிக்கும்னா இன்ட்ரோவர்ட் மற்றும் எக்ஸ்ட்ரோவர்ட். இன்ட்ரோவர்ட் மற்றும் எக்ஸ்ட்ரோவர்ட். இந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் எந்த நகரங்களுக்கு இடையே இயக்கப்பட்டது? இந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் எந்த நகரங்களுக்கு இடையே இயக்கப்பட்டது அப்படின்னா புதுடெல்லி, வாரணாசி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கப்பட்டிருக்கு. வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் மொத்தம் எத்தனை பயணிகள் பயணம் செய்ய முடியும்? வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் மொத்தம் எட்நூத்தி இருபத்தி மூன்று பேர் பயணம் செய்ய முடியும். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக பிரிக்கப்பட்ட மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக பிரிக்கப்பட்டது மயிலாடுதுறை. முப்பத்தி எட்டாவது மாவட்டம் மயிலாடுதுறை. இந்திய அரசியல் அமைப்பின் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு ஐ எந்த மாநிலத்திற்கான சிறப்பு அந்தஸ்தை கூறுகிறது? கோவா. நம்ம முன்னாடியே பார்த்தோம் தானே எந்த சட்டப்பிரிவு அப்படிங்கறத. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு ஐ எந்த மாநிலத்தின் சிறப்பு அந்தஸ்து? கோவாவின் சிறப்பு அந்தஸ்து. இதுவே நம்ம கோவாவுக்கு இன்னொரு கேள்வியும் பார்த்தோம். என்ன பார்த்தோம் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கோவா முழு மாநில அந்தஸ்து பெற்றது? ஐம்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமா. ஓகேங்களா, அது சட்ட திருத்தம்.
இது வந்து சிறப்பு அந்தஸ்தை சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு. கோவாக்கு முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு ஐ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹாக்கி மகளிர் ஆசிய கோப்பையில் தங்கப்பதக்கம் வென்ற நாடு? தங்கப்பதக்கம் சீனா வென்றிருக்கு. TNPSC புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? இப்போ இந்த TNPSC சிறப்பு தலைவர் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. இத என்னன்னு சொல்லியிருப்போம் பாருங்க. பனோத் மிருகேந்தர் லால்.